என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் உம் கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் பெற்ற சகாயத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் என்னை தமது கூடார மறைவில் மறைத்து ஒளித்து வைப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய அகங்காரத்துக்கு உமது சமூகத்தின் மறைவில் என்னை மறைக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை குணமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயிரோடே காத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் என்னை சேர்த்துக் கொள்ளுகிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை தூக்கி எடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உளையான சேற்றினின்று தூக்கினீரே உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமான குழியினின்று என்னை தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை மரணத்திற்கு தப்புவித்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவில் பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்கலாக்கி மீட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்கள் மூடப்பட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.